Villupuram மாவட்டம் செஞ்சி தாலுகா கீழ்மாம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அம்மச்சாரம்மன், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ srinivasa பெருமாள் கோவிலின் 24ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ திருவிழாவும் 15ஆம் ஆண்டு ரதோற்சவ தேர் திருவிழா கடந்த 6ஆம் தேதி திங்கட்கிழமையன்று காலை 7 மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதை முன்னிட்டு ஸ்ரீ அம்மச்சாரம்மன், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ srinivasa பெருமாள் மூலவர்களுக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. இரண்டாம் நாள் திருவிழாவில் 501 பால்குடம் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக வந்து மூலவர் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ srinivasa பெருமாள், ஸ்ரீ அம்மச்சாரம்மனுக்கு பாலபிஷேகமும் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடந்தது. இதனைத் தொடர்ந்து srinivasa பெருமாள் கோவிலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ srinivasa பெருமாளுக்கு thirukalyanam நடைபெற்றது. இதை முன்னிட்டு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ srinivasa பெருமாள், ஸ்ரீ அம்மச்சாரம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை 6 மணிக்கு ஸ்ரீ srinivasa பெருமாள் ஆலயத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ srinivasa பெருமாளுக்கு திருமண வைபவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
सर्वदासना यो वेदाः ब्रह्मणो श्वेत अमृतेनामृताम्बुरीं तस्मै देहदैव यजमानः यौष्मेजोभ्यः सर्पेभ्यो नमः। उदाग्ने गृणतां तद्विषाके तन्नो देवापति प्रदया संविधानः प्रमञ्जमान भुवनस्य मुखायन्द्रसाग्निश्च प्राणाद्वायुरजायता यज्ञेन यज्ञवदनन्द देवाः तानि सर्वाणि प्रथमान्यासन्ने देहनाहं महिमानः सचन्ते।